ஜெயராமா, இந்த பிச்சைக்காரன் எத்தனையோ பிறவிகள் எடுத்து விட்டான், நீயும் எத்தனையோ பிறவிகள் எடுத்திருக்கிறாய். ஒவ்வொரு பிறவியிலும் நாம் சேர்ந்துதான் இருந்தோம். அத்தனை பிறவிகளும் இந்த பிச்சைக்காரனுக்கு தெரியும், உனக்கு தெரியாது, அவ்வளவுதான் வித்தியாசம் என்று சொல்லி அவருடைய முகம் ஜுவலித்தது. இதைத்தானே பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். அர்ஜுனா, உனக்கும் எனக்கும் எத்தனையோ பிறவிகள் கடந்து விட்டன. எடுத்த அத்தனை பிறவிகளும் எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது என்ற அதே வார்த்தையை பகவான் ஜெயராமனை வைத்துக்கொண்டு மிக அழகாக ஆவேசமாக சொன்னார். முதலில் ஆடிய நாடகம் தான்.